வணக்கம் நண்பர்களே! இன்றைக்கி உங்களுக்காக ஒரு புதிய மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோடு தான் வந்திருக்கேன். இந்த கதை கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சரி வாங்க, இந்த கதையோட டாபிக் என்னன்னு பார்த்துட்டு வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்னா, நானும் என் அக்காவும் சேர்ந்து என்ன பண்ணோம், என் அக்காவோட தாகத்திற்கு நான் எப்படி சேர்ந்து இணைஞ்சு போனேன், இதன் மாதிரியான ஒரு கதை தான். இந்த வீடியோ கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் நிறையா ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போகலாம். பேர் தான் கயல்விழி, எங்கள் அக்கா பேர் தான் மலர்விழி. நாங்கள் ரெண்டு பேரும் பிறந்ததுலேருந்தே இரட்டை பிறவிகளாக தான் பிறந்தோம். எனக்கும் எங்கள் அக்காவுக்கும் பார்த்தா ஒரே மாதிரி தான் இருக்கும். அதாவது நானும் எங்கள் அக்காவும் ஒரே மாதிரி தான் பிறந்தோம், ஒரே மாதிரி தான் வளர்ந்தோம். அதே மாதிரி எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரே சாப்பாடு தான் பிடிக்கும், ஒரே மாதிரி தான் இருந்தோம். எங்கள் வாழ்க்கை நல்லா போயிட்டு இருந்தது. எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரே வயசு தான். அதன் காரணமாக எங்கள் பேருக்கும் ஒரே டைமில் மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பித்தாங்க. ஏன்னு கேட்டால் எங்களுக்கு காலேஜ் முடித்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ரெண்டு பேரும் வீட்டில் தனியாக சும்மா தான் இருப்போம். அப்பா அம்மா காலையிலே வேலைக்கு போவாங்க. காலையில் 9 மணிக்கு போனால் அவங்க வரத்துக்கு 8 மணி ஆயிரும். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சமைப்பாங்க, எங்கள் கூட கொஞ்சம் நேரம் பேசுவாங்க, ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம். குடும்பம் ஒரு நல்ல சந்தோஷமான குடும்பமாக தான் போச்சு. ஆனால் எங்கள் அக்கா கல்யாணம் பண்ணுறதுல சுத்தமாக இன்ட்ரெஸ்டே இல்லை. என் அக்கா என்னென்னா, நான் கல்யாணம் பண்ணுறதுக்கு ஒத்துக்கவே இல்லை. நான் கேட்டேன், ஏன் அக்கா அப்படி பண்ணுறீங்க அப்படின்ட்டு. அவன் அதில் எனக்கு பசங்களை பார்த்தாலே பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பித்தா. ஆனால் எனக்கு அன்னைக்கு ஏன் அவ அப்படி சொன்னான்னு தெரியல. ஆனால் நாள் போக போக எங்கள் வீட்டில் மாப்பிள்ளை பார்க்குறத ரொம்ப ஃபோர்ஸ் பண்ண ஆரம்பிக்க ஆரம்பிக்க அன்னைக்கு காலையில் எங்கள் அப்பா அம்மா வேலைக்கு போயிட்டாங்க. நானும் எங்கள் அக்காவும் வீட்டில் தனியாக தான் இருந்தோம். எங்கள் பக்கத்து வீட்லையும் யாரும் இல்லை. அதன் காரணமாக நாங்களும் வீடை பூட்டிட்டு சும்மா தான் இருந்தோம். அன்னைக்கு என் அக்கா என்றைக்குமே இல்லாத மாதிரி கதவை மூடிட்டா. கதவை மூடி ஏதோ ஃபோன் எடுத்து போயிட்டு தனியாக பேசுகிற மாதிரி இருந்தது. ஆனால் கதவை மூடினதுனால என்னால் எதுவுமே பார்க்க முடியல. ஆனால் திடீர்னு பார்த்தா செம்ம சத்தம் கேட்க ஆரம்பிச்சிது, ஆ ஆ ஆ ஆன்ட்டு. ஆனால் என்னால் என்னன்னே புரிஞ்சிக்க முடியல. என்ன உள்ள சவுண்டு கேட்குது, அக்கா என்ன பண்ணுறான்றது என்னால் எப்படி போய் கேட்குறதுன்னு தெரில. ஆனால் ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்புறம் அக்கா ஏஞ்சி வந்த இடம் பார்த்தா ஃபுல்லாக தண்ணியாக இருந்தது. ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஒட்டுற மாதிரி இருந்தது. எனக்கு ஒரு மாதிரி இருந்தது, என்ன அது தப்பாக தெரியுது அப்படின்ட்டு. சரி இதை போய் அக்காட்ட எப்படி கேட்குறதுன்னு கேட்டால், அக்காட்ட கேட்டால் இது நான் தும்மல் வந்துடுச்சு, நான் தும்மிட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னான், சமாளித்தா. ஆனால் எனக்கு தெரியுது ஏதோ இவ தப்பு பண்ணுறான்ட்டு. சரி பரவாயில்ல என்ன தான் ஆகுதுன்னு பார்ப்போம் அப்படின்ட்டு நம்மளும் கொஞ்சம் பொறுத்து இருந்து பார்ப்போம் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு, சரி அடுத்த நாள் வந்தது. இதே மாதிரி அம்மா அப்பா வேலைக்கு போனாங்க. இதே மாதிரி தான் இவ கதவு ரூமில் போய் பூட்டிக்கிட்டா. ஸோ வந்து பார்த்தா பிசு பிசுன்னு இருக்குது. ஆனால் நான் அப்போ அவகிட்ட கேட்குறேன், உனக்கு சளியே இல்லையே, ஏன் அப்படி பிசு பிசுன்னு இருக்குன்னு. அன்னைக்கு திடீர்னு பார்த்தா அம்மா அப்பா சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துட்டாங்க. எனக்கு பார்த்தோன்னே ஒரு மாதிரி ஷாக் ஆகிடுச்சு. என்ன அம்மா அப்பா இப்போ தான் போன மாதிரி இருந்தது, சீக்கிரம் வந்துட்டாங்கன்னு. அப்போ தான் அம்மா அப்பா சொன்னாங்க, மழை காரணமாக இன்றைக்கி எங்கள் 2 பேரும் ஆஃபீஸ் லீவு தான், அதே மாதிரி நாளைக்கு சனி ஞாயிறு எங்களுக்கு லீவு தான், அதனால் நம்ம இன்றைக்கி குடும்பத்தோட சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுவோன்னு எல்லாம் உட்காந்து சேர்ந்து சமைச்சு சாப்பிட்டோம். இதே மாதிரி அன்றைக்கி போயிட்டு இருந்தது. சரி, அடுத்த நாள் அக்கா என்ன பண்ணுறான்னு பார்க்கலான்ட்டு பார்த்தா, சனி ஞாயிறு 2 நாள் எதுவுமே பண்ணல. ஏன்னா அன்றைக்கி எங்கள் அப்பா அம்மா வீட்டில் இருந்தாங்க. அன்றைக்கி அவன் எதுவுமே பண்ணாத பார்த்தோன்னே எனக்கு செம்ம ஷாக். எப்படி அதாவது அப்பா அம்மா வேலைக்கு போன அன்றைக்கி மட்டும் சளி வந்ததுன்றா, பிசு பிசுன்னு இருக்கு. ஆனால் அப்பா அம்மா வீட்டில் இருக்கும்போது மட்டும் ஏதோ எதுவுமே தெரியாத பிள்ளை மாதிரி இருக்காளே அப்படின்ற ஒரு சந்தேகம் ஏற்பட்டுச்சு. அன்னைக்கு அடுத்த திங்கக்கிழமை வந்தது. அப்பா அம்மா காலையில் வேலைக்கு போயிட்டாங்க. அன்னைக்கு இவ ரூம்குள்ளே போயிட்டா. ஆனால் என்னென்னா, இவ ரூம்குள்ளே அன்றைக்கி போய் என்ன பண்ணுறான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் அன்னைக்கு அந்த கதவையே உடச்சிட்டேன். அதாவது அந்த தாப்பாலை உடச்சி வச்சுருந்தேன். இவன் அந்த ரூம்குள்ளே எப்பயும் போல் போயிட்டு தாப்பால் இருக்கிற மாதிரி நான் ஒரு சின்ன செட்டப் போட்டு வச்சுருந்தேன். அதை தாப்பால் மாதிரி நினச்சிக்கிட்டு அவ்வளோ போட்டு, சரி அவன் என்ன தான் பண்ணுறான்ட்டு 5 நிமிஷம் கழிச்சு கதவை திறந்துருவோன்னு பார்த்தா, சரி உள்ளே போட்டோம் என்ன தான் பண்ணுறான்னு பார்ப்போன்ட்டு அவர் 5 நிமிஷம் கழிச்சு கதவு டப்புன்னு திறந்து வந்தான். அப்போ தான் பார்க்குறேன், அவள் ஒரு வீடியோவை பார்த்து அவளுக்கு அவளே சுயமாக அவளுக்கு பிடிச்சதை பண்ணிகிட்ருக்கா. எனக்கு பார்த்தோன்னே ஒரு மாதிரி ஷாக் ஆகிடுச்சு. என்ன நீ பண்ணிகிட்ருக்க அப்படின்னு நான் கேட்குறேன். திடீர்னு ஃபோனை பிடுங்கி பார்த்தா அவள் ஒரு பொண்ணும் இன்னொரு பொண்ணும் பண்ணுறதை பார்த்துட்ருக்கா. அவள் ஒரு பொண்ணும் பையனும் பண்ணுறதை பார்த்து பண்ணால் கூட ஒன்றும் தெரிஞ்சிக்காது. ஆனால் அவள் 2 பொண்ணுங்க பண்ணுறதை பார்த்துட்டு இருந்த பார்த்து எனக்கு ஒரு மாதிரி ஷாக் ஆகிடுச்சு. நான் அப்போ என்ன நீ பண்ணிகிட்ருக்க அப்படின்னு கேட்டோன்னே அவளுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நீ ஏன் கதவு திறந்து உள்ளே வந்த அப்படின்னு கேட்டா. ஆனால் நான் அப்போ தான் சொன்னேன், நீ என்ன தான் பண்ணுறன்னு நான் தெரிஞ்சுக்கலான்ட்டு தான் வந்தேன் அப்படின்ட்டு. திடீர்னு கதவு திறந்ததுக்கப்புறம் அவளுக்கு அந்த ஷாக்லேருந்து மீள முடியல. அதனால் நான் உட்கார, சரி வா நான் யாருக்கிட்டே சொல்ல மாட்டேன், அப்பா அம்மாட்ட சொல்ல மாட்டேன்னு சொன்னேன். கண்டிப்பாக சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். நான் அப்போ சரி வா உட்காரு, கட்டிலில் உட்காரு பேசுவோம் அப்படின்னு நான் எப்பயும் போல் அவளை ட்ரெஸ் எல்லாம் சரி பண்ண சொல்லிவிட்டு, உட்காரு, உனக்கு என்ன தான் பிரச்சனை, ஏன் மாப்பிள்ளை பார்க்குறது வேணான்ற, என்ன வீடியோ இது அப்படின்னு கேட்க ஆரம்பித்தேன். அவள் சொல்கிறா, எனக்கு பசங்க மேலே சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் இல்லை, எனக்கு பொண்ணுங்க மேலே தான் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தா. எனக்கு ஸோ கேட்டோன்னே பக்குன்னு தூக்கி போட்டுருச்சு. என்ன நீ சொல்கிற, நம்ம குடும்ப மானமே போயிடும். அவள் ஒரு ஓரின சேர்க்கை தான் விரும்புகிறான்றதை எனக்கு அன்றைக்கி தான் புரிய ஆரம்பிச்சிது. அன்னைக்கு நான் அவட்ட கேட்டேன், இதெல்லாம் தப்பு அப்படி இப்படின்ட்டு. ஆனால் அவன் சொன்னான், இல்லை இதெல்லாம் நல்லாயிருக்கும் உனக்கு தெரியாதது அப்படின்ற மாதிரி போட்டு என்ன பிரெயின் வாஷ் பண்ண ஆரம்பித்தா. நான் சொன்னேன், வாய்ப்பே இல்லை, இதெல்லாம் ரொம்ப தப்பு, அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகுறது, உயிரே விட்டுருவாங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல பையனை தான் கல்யாணம் பண்ணி வைக்கணுன்ற ஆசை. ஆனால் அப்போ தான் என் அக்கா சொன்னான், எனக்கு கல்யாணம் பண்ணுறது ஓகே தான், ஆனால் அந்த பையன் கூட என்னால் சந்தோஷமாக இருக்க முடியாது, எனக்கு ஒரு பொண்ணு கூட தான் சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொன்னான். என்னால் என்ன சொல்கிறதுனே அந்த நிமிஷம் தெரியல. அன்னைக்கு சரி விட்டு நம்ம இதை நாளைக்கு பேசிக்கலான்ட்டு விட்டுட்டு அவளை கொஞ்சம் ரிலாக்ஸாக சொல்லிவிட்டு, நீ பயப்படாத, நான் அப்பா அம்மாட்ட சொல்ல மாட்டேன், சரி வா நாளைக்கு பேசிக்கலான்ட்டு கதவை மூடிட்டு, சரி அடுத்த நாள் வந்துச்சு. நான் போய் அடுத்த நாள் திரும்பி உக்காந்தேன். சரி என்ன தான் முடிவு, என்ன கல்யாணம் பண்ணுவியா பண்ண மாட்டேன்னு கேட்டால் வாய்ப்பே இல்லை, எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னான். அன்னைக்குன்னு பார்த்து திடீர்னு என் பக்கத்தில் கொஞ்சம் வந்தா, வந்து கையை மேலே இப்படி வைக்க ஆரம்பித்தா. நான் கேட்டேன் என்ன பண்ணுற அப்படின்ட்டு. எனக்கு ஒரு பொண்ணை தான் பிடிச்சிருக்கு, ஆனால் எனக்கு வெளியில் எந்த பொண்ணு கூடயும் பழக்கம் இல்லை, எனக்கு நீ மட்டும்தான் பிறந்ததுலேருந்து பக்கத்துலேயே இருக்க, எனக்கு ஒரு தடவையாவது உன்னை அந்த மாதிரி பண்ணணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்டேன். நானும் சொன்னேன், இல்லை இதெல்லாம் ரொம்ப தப்புடி, நம்ம இதெல்லாம் எப்படி பண்ண முடியும்னு அக்கா, நம்ம அக்கா தங்கச்சி நம்ம கூட பிறந்தவங்க, இதெல்லாம் ரொம்ப தப்புடி அப்படின்னு சொல்லும்போது தான் சொன்னான். நான் போய் யாரோ ஒரு ஆள்கிட்ட போய் எப்படி இதை கேட்கறது, எனக்கு நீ இதெல்லாம் பண்ணுறியா அப்படின்ற மாதிரி கேட்டாள். எனக்கும் அவளை பேசினோடனே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா எனக்கும் இந்த மாதிரியான வீடியோலாம் பார்த்துருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் இதெல்லாம் அனுபவிச்சது இல்லை. சரி அவர்கிட்ட சொன்னேன், உனக்கு என்ன பண்ணணும்னு சொல்லு, நான் வேணா பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொன்னேன். அவ சொன்னான், எனக்கு இந்த இடத்துல இந்த மாதிரி கையை வச்சு விரலை வச்சு பண்ணாதான் நல்லாயிருக்கும், பிடிக்கும் அப்படின்ட்டு. நானும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்போ விரலை வச்சு பண்ண ஆரம்பித்தேன். அதே மாதிரி அவளும் என்னை பண்ணட்டுமான்னு கேட்டாள். நான் சொன்னேன் சரி பண்ணு அப்படின்ற மாதிரி சொன்னேன். அவளும் அந்த அவள் விரலை வச்சு பொறுமையாக பண்ண ஆரம்பித்தா. நாங்களும் ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஃபீலுக்கு போக ஆரம்பித்தோம். கொஞ்சம் கொஞ்சமாக உச்சமடைய ஆரம்பித்தோம். இதே மாதிரி ஒரு 3 மணி நேரம் சேர்ந்து பொறுமையாக பண்ண ஆரம்பித்தோம். விரல் மட்டும் இல்லை, மற்ற எல்லாமே பொறுமையாக ஒரு ஆண் பெண்குள்ளே என்ன நடக்குமோ அதை எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே அன்னைக்கு ஃபுல்லாக நடந்தது. அப்போ தான் எனக்கே தெரிஞ்சுக்கிட்டேன் அக்கா ஏன் இதில் இவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா அப்படின்ட்டு. சரி அக்கா இவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா, அக்காவுக்கு நம்ம இனிமேல் உதவி பண்ணணுன்ட்டு நான் டெய்லி நானும் அக்காவும் பண்ண ஆரம்பித்தோம். ஆனால் எனக்கு இதில் ஒரு தயக்கம் இருக்குது. ஏன்னா எனக்கு ஒரு பையனை தான் கல்யாணம் பண்ணி இதெல்லாம் பண்ணணுன்ற ஆசை இருந்தது. ஆனால் அக்கா இப்படி பண்ணுறதுனால என்னால் எதுவுமே ஏற்றுக்கவும் முடியல, சொல்லவும் முடியல. ஆனால் எனக்கு இதுவும் பிடிச்சிருக்கு. ஆனால் பையன் கூட பண்ணுறது தான் 100% பிடிச்சிருக்கு. ஆனால் அன்னைக்கு என்னால் வேறு வழி இல்லை அப்படின்ட்டு அக்காவுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருந்தாங்க. அக்கா வேணான்னு சொன்னான். அதனால் நான் கல்யாணம் பண்ணிவிட்டு சரி கல்யாணம் பண்ணிடலான்ற முடிவோடு இருந்து நான் அப்புறம் கல்யாணம் பண்ணிட்டேன். அப்போது எங்கள் அக்கா வந்து என் மேலே ரொம்ப கோவமாயிட்டா. நீ கல்யாணம் பண்ணிட்டீன்னா எப்படி நம்ம ரெண்டு பேரும் பண்ணுறது அப்படின்ட்டு கேட்க ஆரம்பித்தா. நான் சொன்னேன், கல்யாணம் ஆனாலும் நான் வேணால் இந்த வீட்டிலே இருக்கேன், நம்ம வேணால் வாரத்தில் 3 நாள் மட்டும் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி கேட்டேன். அப்போ சொன்னான், வாய்ப்பே இல்லை, எனக்கு 6 நாள் பண்ணணும், எனக்கு முழுமையாக பண்ணுறியோ பண்ணலையோ கையை வச்சு இது மட்டும் பண்ணிவிடு அப்படின்ற மாதிரி சொன்னான். நான் சொன்னேன், இல்லை வேறு வாரத்தில் 2 நாள் 3 நாள் பண்ணலாம் அப்படின்ட்டு. அப்புறம் அவளும் ரொம்ப யோசிச்சு சரி உன் வாழ்க்கையை நான் கெடுக்கலை அப்படின்ட்டு சரி வாரத்தில் கண்டிப்பாக 3 நாள் பண்ணலாமான்னு கேட்டாள். நான் சரி ஓகே வாரத்தில் 3 நாள் பண்ணலான்னு சொல்லிட்டு நாங்கள் அதுக்கப்புறம் சேர்ந்து வாரத்தில் 3 நாள் மட்டும் பண்ண ஆரம்பித்தோம். எங்கள் குடும்பத்துலேயும் யாருக்கும் டவுட் வரல. மாதிரி நாங்களும் சந்தோஷமாக வாழ ஆரம்பித்தோம். அவ்வளோதான் நண்பர்களே இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட நல்ல கதையோட உங்களை மீட் பண்ணுறேன்.